வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. TNMSRB pharmacist examinations. So அதற்குரிய கோர்சஸ் நடந்து அதில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் நான் சொல்ல போகிறேன். இதில் உங்களுக்கு ஒரு கிளாஸஸ், டெய்லி கிளாஸஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு சில சில கிளாஸஸ் வந்து நீங்கள் வந்து லைவ்லேயோ ரெக்கார்டடோ அட்டன் பண்ணணும், இல்லை டெஸ்ட்டு ஷெடியூல் அல்லது டெஸ்ட் எப்படி இருக்கணும், சில மாடல் டெஸ்ட் பார்க்கணும், அல்லது நான் வந்து தமிழ் கிளாஸஸ் மட்டும் அட்டன் பண்ணணும், அதாவது தமிழ் தகுதி தேர்வு, அந்த மாதிரி உள்ளவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க, ஃபார்மசிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜென்ரலாக என்னென்னலாம் கொரீஸ் இந்த கோச்சிங் சம்மந்தமாக கேட்பீங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டி எல்லாம் டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. மினிமம் 4 ஃபேக்கல்ட்டி எடுக்கிறாங்க, சரிங்களா? எல்லாமே வந்து ப்ரொஃபஸர்ஸ். ஸோ இந்த ஃபார்மசிஸ்ட் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதை கோஆர்டினேட் பண்ணுறவங்க 2 பேர், அவங்க வந்து ஃபார்மசிஸ்ட்டாக லாஸ்ட் எக்ஸாம்ஸ் எழுதி செலக்ட் ஆனவங்க, அவங்களும் வகுப்புகள் எடுக்கிறாங்க. ஸோ லைவ் வகுப்புகள் உண்டு. லைவ் வகுப்புகள் நீங்கள் அட்டன் பண்ணல, ஈவினிங்கில் நடக்கும். நார்மலாக யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா 6 to 8 நடக்கும், 6 PM to 8 PM. Suppose சில வகுப்புகளை நீங்கள் அட்டன் பண்ண முடியலை அப்படின்னா ரெக்கார்டிங் கிளாஸஸ் எல்லாமே, இப்போ நான் ஜாயின் பண்ணுறேன் சார் அட்டன் பண்ணலாமா அப்படின்னா எல்லா கிளாஸஸும் கிளாஸ் 1லேருந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ லைவ் வகுப்புகள் அட்டன் பண்ணலாம், அல்லது ரெக்கார்டட் வகுப்புகள் அட்டன் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு வந்து மெட்டீரியல்ஸ் அப்படின்னா ஹார்ட் காப்பி மெட்டீரியல்ஸ், ஸோ நீங்கள் ஹார்ட் காப்பி மெட்டீரியல்ஸ் அட்டன் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்சஸ்னால் டெஸ்ட் பேட்சஸ் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இதில் இது மாதிரி தான் எனக்கு செலக்டாக இது மட்டும் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதற்கு எவ்வளவு கோர்ஸ் ஃபீ என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. சப்போஸ் எனக்கு DISCOUNT வேணும் அப்படிங்கிறது, எதனால் DISCOUNT வேணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி உங்களுக்கு அனுப்புங்க. DISCOUNT உங்களுக்கு கிடைக்கும். எய்ம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஓரியன்ட் கோச்சிங், சரிங்களா? கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி போன எக்ஸாம்ஸில் நான் ஜஸ்ட் மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறவங்க அந்த மதிப்பெண் எவ்வளோ மதிப்பெண் நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் மற்றவர்கள் நீங்கள் என்னென்னு கேளுங்க, சரிங்களா? உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் உண்டு. இன்ஸ்டால்மெண்ட்லையும் நீங்கள் பே பண்ணிக்க. இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டு என்ன இருந்தாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஃபார்மசிஸ்ட் நீங்கள் எக்ஸாம் சேர்ந்தவங்களுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக அந்த தமிழ் தகுதி தேர்வு, ஸோ அதற்கு இது உங்களுக்கு வழங்கப்படும். அதற்குரிய வகுப்புகளும் உண்டு, தேர்வுகளும் உண்டு தமிழ் தகுதி தேர்வுக்கும். இப்போ லாஸ்ட் இயர் நாங்கள் எடுத்தோம், நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டேட் ரேங்க் வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் கொஞ்சம் ரிவைஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்குரிய டெஸ்ட்டும் உண்டு. இதில் செலக்டிவாக உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அந்த இது கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து எல்லாரும் கேட்கக்கூடியது எப்போ எக்ஸாம்ஸ் அப்படின்னு. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து எப்போ வேணாலும் நடத்தலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது சித்தா எக்ஸாமினேஷன்ஸ், சித்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்போவுமே உங்களுக்கு எப்போ அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் வராது, பின்னாடி தான் அறிவிப்பாங்க. இந்த மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா சித்தா AMO assistant medical officer சித்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரியில் தான் நோட்டிஃபிகேஷன் வந்தது. பிப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன் வந்தது 2025 ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ். எக்ஸாம் பாருங்களேன், எங்களுக்கு வந்து இப்போ இந்த மாதம் 23 மார்ச்லேயே இருக்குங்களா? ஸோ அதனால் இந்த ஃபார்மசிஸ்ட் எக்ஸாம் எப்போ வேணாலும் வரலாம். அடுத்த மாதமே வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதனால் கெட் ரெடி. போன தடவை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் இந்த தடவை வந்து போன தடவை வேகன்சி அதிகம், இந்த தடவை வேகன்சி கம்மி, சரிங்களா? அதனால் காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் சேருவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 கோர்ஸ் ஃபீங்கிறது ஒரு பெரிய தடையாக இருக்காது, இருக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ அதனால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தேவை டிஸ்கவுண்ட்ஸ் அப்படின்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஸோ உங்களுக்கு சில இலவச லிங்க்ஸ், நீங்கள் சில இதில் கிளாஸஸ் அட்டன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நான் திரும்ப சொல்லியிருக்கேன், இன்ஸ்டால்மெண்ட்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பார்ட் அமௌண்ட், ஒரு நாமினல் அமௌண்ட் கூட நீங்கள் பே பண்ணிட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அந்த நம்பருக்கு ஒரு WhatsApp message அனுப்புங்க, ஃபார்மசிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு ஏதாவது கேள்விகள், வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் அனுப்புங்க. நன்றி.